இது கடை சாத்த போற நேரம், அதனால வந்துட்டு வந்து கச்சேரி முடிக்க போற நேரம்.
கடை சாத்த போறீங்களா?
இல்ல இல்ல மல்லிகை கடையா கூட
சரி சரி சரி
அதனால வந்துட்டு எல்லாரும் உற்சாகமா இருக்கிற மாதிரி எல்லாம் அப்படியே ஜாலி பண்ணிட்டு ஒரு சில விருப்ப பாட்டு நம்ம விழாக்குழுல இருந்து கேட்டிருக்காங்க, அதை மட்டும் போட்டுட்டு கருப்பசாமியை அழைச்சோடனே எல்லாருமா சேர்ந்து கிளம்ப வேலாம் தெரிவித்துக் கொண்டு இதோ அந்த பாட்டு.
சரி அதையும் போட்டு ஓகே
ஆடி காத்திலையும் ஆடுதடி ஓடுதடி அழகை மூடுதடி அன்பே ஓசே
நகரு நகரு
நீ முன்ன நடக்கையிலே கை காட்டி அழைக்குதடி பின்ன வருகாலே
நகரு நகரு
குத்தி கிழக்கிறிய
சரி
கத்தி விழி பார்வையிலே.
ஏ யார் யா நீ பார்வை வாய் பொத்திக்கிட்டு சொந்தமா சுருந்தா கால் ஓட்டின கரசு காட்டுவனா சேலை ஓட்டின செவ காட்டுவனா அவனா இவனா
மூஞ்சி பேத்துருவேன்.
ஏன்
தள்ளுறி கூப்பிடுறாவள
வாசுருதி.
தண்டனகர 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 தண்டனகர. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நான் அம்மி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர படிக்கல்லு ஐயா மாறு துவச்சு பாரு அசையாத கருங்கல்லு.
மனத பறி கொடுத்தடி கூந்தலுக்குள்ள மல்லிகை ரோஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறந்தவளே.
இந்தா, இந்தா, ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி மினுக்கி வர்றோம் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி மினுக்கி வர்றோம் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஓதுக்கு.
மக்கள் சேனா பத்திக்கிச்சே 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 மக்கள் சேனா பத்திக்கிச்சே.
உடம்ப பாரு சந்தன காடு நீங்க நான் வீரப்பேன் ஆளு. இதுக்கு வாத்து எந்த பையன் பாக்குறான் கிடைச்ச போதும் கிடைச்ச திசையில் ஏத்துறான்.
சிரிச்சாடு கப்பு தலையே ஓ சிரிப்புக்கு என்ன வேலையே ஓ தங்க போல மனுமனுக்குதடி உடம்பு தக்காளி போல் தளதளக்குதடி.
விலையே இல்ல. மேடையினா வைக்க முடி போதையினா கொண்ட முடி தோசைக்கு தாக்கார பொடி ஆசைக்கு தான் ஆல முடி போகத்துக்கோ நீ வரணும் போகத்துக்கோ நீ வரணும். கூத்துகளா வேணா வேணா பேசுகளா வரணும். நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரோம் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகர நகர நகரடா, நாளைக்கு குலுக்கி விடுக்கும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, என்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஓது.
பத்திக்கிட்டே மக்கள் சேனா பத்திக்கிட்டே மக்கள் சேனா பத்திக்கிட்டே ஏ மக்கள் சேனா பத்திக்கிட்டே மக்கள் சேனா பத்திக்கிட்டே மக்கள் சேனா பத்திக்கிட்டே.
இசா, இசா, இசா. ஏ சின்ன இடையோ சிக்கி மாநிலம், சற்று தொலைவில் மத்திய பிரதேசம், நிமிந்து பார்த்தா கேரளா என் விலாசம், கண்ணும் காலும் இங்கே இங்கே உரசம்.
அடி நாடு விட்டு நாடு வந்தா சிரிக்கி உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கி அடி பறங்கி போற போல இருக்க வருது உன்னை விற்க போற கித்துக்கு தாரது.
வச்சுக்க. யார் நானா? ஏ நல்லா கோலம் தப்பா கோலம், நடந்து வரும் நீச்ச கோலம், பட்டா இல்ல செருப்பு நிலம், தொட்டா இது முழிப்பு வரும், கட்டா தர கட்ட புள்ள கூட்டணியும் பேசப்படு கட்டாயமா மூணு வாரம் நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்கு மினுக்கு வரோம் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகரடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, என்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. தானா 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 தானா. போடு. ஏ நக்க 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 நக்கட. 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 ஹே ஹே நக்க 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 நக்கட. ஹே ஹே நக்க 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 நக்கட. அது சரி.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகம் தந்த அத்துணை அன்புள்ளங்களுக்கு அன்போடு நன்றி பாராட்டி சிறப்பான இந்த நிகழ்ச்சியை நமக்காக வழங்கியிருக்கக்கூடிய நம்மளுடைய செவலூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் வாஸ்து விழா கமிட்டி செவலூரை சேர்ந்த அத்துணை அன்பு பெரியோர்களுக்கும் அன்போடு நன்றிகளை வாழ்த்துக்களை சொல்லி, செவலூர் அருள்மிகுந்த ஆரணவள்ளி சமேத பூமிநாத சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக வருடாந்திர அபிஷேக விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்ற இந்த வேளையில இந்த வாய்ப்பினை தந்த விழாக்குழுவைச் சேர்ந்த அத்துணை அன்புள்ளங்களுக்கும் அன்போடு நன்றிகளை வாழ்த்துக்களை சொல்லி அரங்கிலே தொடரும் பாடல் இவ்வளவு நேரம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக நம்ம நிகழ்ச்சி பார்த்து கேட்டு மகிழ்ந்திருந்தாலும் கூட அரங்கிலே தொடரக்கூடிய பாடல் அடுத்தடுத்து இரண்டு பாடல்கள் ஒரு சிறப்பானதொரு மென்மையானதொரு நாட்டுப்புற பாடல்கள். எத்துணை தெய்வங்களை வணங்கினாலும் அத்துணை தெய்வமும் தன்னை பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்த அந்த அன்னைக்கு நிகராகாது. அந்த வகையில தாயின் பெருமையை சொல்லும் வண்ணமாக அமைந்த, தாய்மையின் சிறப்பை போற்றக்கூடிய வண்ணமாக அமைந்த அந்த ஆத்தா ஓர் சேலை ஆகாயத்தை போல என்ற பாடலை உங்களுக்காக வழங்கி சிறப்பிக்கிறோம் அன்பு நெஞ்சங்களே. அதன் தொடர்ச்சியாக தந்தையின் பெருமையை சொல்லும் வண்ணமாக அமைந்த ஒரு பாடலையும் ஆமா, நம்முடைய விழாக்குழு சார்பாக ரசிகர்கள் சார்பாக கேட்டிருக்கிறார்கள். அந்த பாடலையும் கொடுத்து நிறைவாக அந்த கருப்புசாமி பாடலை தந்து இனித இசை நிகழ்ச்சி நிறை நிறைவு செய்ய இருக்கிறோம் என்பதை சொல்லி, இதோ தாயின் பெருமையை சொல்லும் அந்த ஆத்தாவும் சேலை ஆகாயத்தை போல என்ற பாடல் இது உங்களுக்காக. ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க.